சங்கீதம் ஏழு எட்டு முதல் பதினாறாம் வசனங்கள் கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின்படியும் உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் துன்மார்க்கனுடைய ஒழிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதியுள்ளவராயிருக்கிற தேவதீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தருகிறவர் செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை பெருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார் இதோ அவன் அக்கிரமத்தை பெற கற்ப வேதனைப்படுகிறான் தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும்